தமிழ்நாட்டில் வந்து விழிப்புணர்வு ரொம்ப கம்மி. நம்ம சென்ட்ரல் ஃபோர்ஸை அப்ளை பண்ணுற காட்டிலும் எல்லாம் தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாடு போலீஸுன்ட்டு அதுக்கு ட்ரை பண்ணுறதுல ஒரே பாதி பேர் இங்கே ட்ரை பண்ணாங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகி வந்துடுவாங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து இப்போ கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடுத்துருக்கோம், 70 மேலே எடுக்கணும், அதாவது ஒரு 100க்கு.
ம். ம்.
பட் ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் ஆகிற வரையும் போன வருஷம் வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 35 40 எடுத்தாலே கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து ஃபோர்ஸ்குள்ளே வந்துடலாம் ஏதாவது ஒரு இதில்.
ம். ம். ஓ! ம். ம். ம்.
ஆனால் இப்போ இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, 73 ஜென்ரலுக்கு.
ம்.
பட் ஆனால் அதோட ஓவரால் மார்க் பார்த்தீங்கன்னா 150 சம்திங்.
Okay, okay.
அப்பயுமே அது கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு.
வணக்கம் மனோஜ் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள்?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ.
ம்
இப்போ வந்து நம்ம வந்து மனோஜ் ப்ரோ கிட்ட தான் பேசிட்டு இருக்கோம். அவங்க வந்து இப்போ BSFல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல. இப்போ இந்த ஜாப்க்கு வந்து நீங்க எப்படி ப்ரோ வந்தீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபிசிக்கலு, அப்புறம் எக்ஸாமு, மெடிக்கல் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 1 இயர் ப்ராசஸ் ப்ரோ.
ம்.
ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு 3 3 மந்த்ஸ் எடுத்துக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தேன். பட் ஆனால் ஸ்டார்டிங்னா நான் இதுக்காக ட்ரை பண்ணல, ஆர்மிக்கு தான் ட்ரை பண்ணேன், நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு.
ம்.
பட் ஆனால் எல்லாம் பாஸ் ஆகி அக்னிபாத்துன்னு ஒன்று வந்துச்சு.
Okay, okay bro. ம்.
ஸோ எங்கள் எக்ஸாம்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க.
Okay, okay.
அதுக்கு முன்னாடி நிறைய மெடிக்கல் அதிலெல்லாம் விட்டுருக்கேன்.
ம். ம்.
அது நிறைய இருக்குது. பட் ஆனால் இப்போதைக்கு BSFல கான்ஸ்டபிளாக இருக்கிறேன்.
Okay bro, okay bro. நீங்க ஒர்க் பண்ற லொகேஷன் எங்க ப்ரோ?
நான் West Bengal,
West Bengal. Okay, okay. Okay bro.
Bangladesh border.
Bangladesh பார்டர்ல.
ஆமாம்
Okay bro, okay bro. இப்போ உங்களுக்கு நீ நார்மலா ரிட்டன் எக்ஸாம் எல்லாமே பிசிக்கல் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
ஆமாம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த 3 months 3 months gap வச்சுக்கோங்க.
Okay, okay. Oh, okay bro, okay bro.
ஒரு ஃபிசிக்கல் நடக்குதுன்னா 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் எக்ஸாம் அந்த மாதிரி.
ஓ, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பிசிக்கல் தான் நடக்குமோ?
நான் இருந்த டைமில் ஃபிசிக்கல் தான் நடந்துச்சு. எங்கள் பேட்ச் தான் ஃபிசிக்கல் ஃபஸ்ட்டு நடந்தது, அதாவது ஃபஸ்ட்டு வரையும் நடந்தது. எங்களுக்கு அப்புறம் வந்தவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு எக்ஸாமு, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் அந்த மாதிரி. அதாவது ஓல்டு பேட்டர்னை நாங்கள் ஃபாலோ பண்ணோம், எங்களுக்கு அப்புறம்லாம் நியூ பேட்டர்ன் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, சரி ப்ரோ, சரி ப்ரோ. இப்போ உங்களுக்கு ரன்னிங்லாம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சாங்க ப்ரோ?
என்னோட ரன்னிங்கு BSFக்குன்னு இல்லை, பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்.
ம்.
இப்போ நான் இருக்கிறது, இப்போ நான் BSF, CSF, CRPF அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு பேருனா CAPF, central armed reserve police force அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay, okay. ஓ. ம். ம்.
ஸோ அது எல்லாத்துக்குமே 24 மினிட்ஸ் கொடுப்பாங்க ரன்னிங்க்கு.
ம். ம். ம்.
எவ்வளோ கிலோமீட்டர்னா 5 கிலோமீட்டர்.
ஓ.
அந்த 5 கிலோமீட்டரை நம்ம 24 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிட வேண்டியதாக இருக்கும்.
Okay bro.
Plus இந்த ஹைட்டு, வெயிட்டு. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டுக்கு ஜென்ரல் OBC ஜென்ரலுக்குலாம் பார்த்தீங்கன்னா 170.
ஓகே.
அதே வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டுன்னு இருக்கணும்.
ஓ, BMI கரெக்டாக இருந்தால் போதும்.
BMI கரெக்டாக இருந்தால் போதும் அந்த வெயிட்டு இதில்.
ம். ம்.
அதே நம்ம அதர் கேஸ்ட், இந்த ஷெட்யூல் கேஸ்ட்டு ஆர் எஸ்டி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதில் ஹைட்டில் ஒரு 2 இன்ச்சஸ் 3 இன்ச்சஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க.
ம். ம்
அதில் கொஞ்சம் இருக்குது.
ம் ம் ம்.
ஒவ்வொரு ஃபோர்ஸை பொறுத்து டிபெண்ட் ஆகும்.
ஓ சரி ப்ரோ, சரிங்க ப்ரோ. ப்ரோ இப்போ நீங்கள் BSFல ஒர்க் பண்ணுறீங்களா ப்ரோ?
ம்.
உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட்லாம் என்னென்ன மாதிரி ட்ரைனிங் கொடுத்தாங்க?
ட்ரைனிங் பீரியட்லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 0 வீக்ஸ் இருக்கும்.
ம் ம்
அப்புறம் பேசிக்கு கொடுப்பாங்க. பேசிக்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு அது கிளாஸஸ் இருக்கும்.
ம் ம்
காலையில் பிடி இருக்கும். பிடி மீன்ஸ் தான் நம்ம காலையில் எல்லாருமே நீங்கள் என்சிசி கிரவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம ஸ்கூலில் காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்சிசி இருக்கும்.
ம் ம்
ஒரு ஃபெமிலியர் காலேஜஸ்லாம் என்சிசி இருக்கும்.
ம் ம்
காலையில் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் எல்லாம் ஒரு காக்கி ட்ரெஸ் போட்டு எல்லாம் யூனிஃபார்மில் பிடி பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம். Okay okay.
எஃபிடின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர்.
ம் ம்
ஸோ காலையில் எஃபிடி இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் இருக்கும்.
ம்
ஒவ்வொன்றுத்துக்கும் ஹிந்தி கிளாஸு, லா கிளாஸுன்னு ஒவ்வொரு கிளாஸாக இருக்கும். எல்லா கிளாஸையும் முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டியூட்டி வைப்பாங்க, டியூட்டி போடுவாங்க.
ம். ஓ.
நைட் டியூட்டி, கேம்ப் டியூட்டின்னு இருக்கும். அதாவது எப்படி எப்படிலாம் பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் அதையுமே வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது gun handling full and full. அப்புறம் ஜங்கிலெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அது எல்லாமே சொல்லுவாங்க.
ம்.
அது எல்லாமே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க.
ஓ ஓ
அது சொல்ல முடியாது. அதுதான் ராணுவ ரகசியம்னு வச்சுங்களேன்.
ஓ சரி சரி. Okay bro, okay bro.
ஆ
இப்போ உங்களுக்கு BSF work வந்து எப்படி போயிட்டு இருக்கு ப்ரோ? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ப்ரோ?
ஆ பிடிச்சிருக்கு.
ம்.
ஓகே, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. உள்ளே வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வர வரையும் ஐயோ அந்த ட்ரெஸ்ஸை போடணும்னு ஆசை இருக்கும்.
ஓகே.
வந்துட்டு பின்னாடி ஃபேமிலி அதெல்லாமே விட்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் தானே.
ஆ.
நம்மளே ஒரு வாரம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு போகிறோன்னா ரொம்ப அப்படியே ஆஹா அந்த ட்ரெயின் ஜங்ஷனே அதில் பார்க்கும்போது சொர்க்கத்தை பார்த்த மாதிரி இருக்கும்.
ஆம். ம்.
நாங்கள் ஒரு 3 மாதம் 4 மாதம் சில டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் டியூட்டிலாம் வந்து போச்சு.
ஆ ஆ. ம்.
5.5 மாதம் 6 மாதமா வீட்டுக்கே வரல நாங்கள்லாம்.
ஓ
அந்த மாதிரி டைம்ல எல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஒரு நல்லது கெட்டது எதுக்குமே வர முடியாது.
ஓ ஓ ஓ.
அதெல்லாம் ஃபீல் ஆகக்கூடிய விஷயம்தான். எது இருந்தாலும் நம்மளுக்கு வீடியோ காலே
ம் ம் ம்.
அப்படின்றது தான்.
Okay bro. இப்போ உங்களுக்கு லீவ்லாம் வந்து கேட்டோன்னா கொடுத்துருவாங்களா இல்லை அதெல்லாம் எப்படி ப்ரோ?
லீவு ஒவ்வொரு ஃபோர்ஸை பொறுத்து இருக்கு ப்ரோ.
ஆ.
இப்போ எங்கள் பிஎஸ்எஃப்க்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் இருக்கணும்.
ம் ம்.
இப்போ எனக்கு ரிலீவர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
எனக்கு பதில் இன்னொரு ஒருத்தன் வந்தால் மட்டும்தான் எனக்கு லீவு கிடைக்கும்.
ம்.
இல்லைன்னா நான் அந்த டியூட்டி அங்கே நின்று பார்த்து தான் ஆகணும்.
ஓ.
அப்படி கணக்கு. வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 365 நாளுக்கு உங்களுக்கு இஎல்னு சொல்லுவாங்க.
ம்
அடுத்தது சிஎல்னு ஒரு லீவ் சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
சிஎல்னா கேஷுவல் லீவு, இஎல்னா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, டக்குன்னு மறந்துட்டேன் நான்.
Okay okay.
இஎல்ன்றது 30 30 60 நாள் லீவ் இருக்கும். சிஎல்ன்றது 15 நாள் லீவு.
ஓ.
ஸோ எல்லாம் சேர்த்து 75 டேஸு. அதுக்கு மேலே மெடிக்கல் லீவ் ஒரு 10 டேஸ் ஆர் 15 டேஸு.
ம்.
அதுக்கு மேலே இந்த ஜிஹெச் ஆர்ஹெச்லாம் இருக்கும்.
Okay okay.
அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 டேஸ் கிட்ட வந்துடும் ஒரு 1 இயருக்கு.
ஓ, எல்லாமே சேர்த்தோம்னா வருஷத்துக்கு 3 மாசம் லீவ் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், 3 மாதம் லீவ் கன்ஃபார்மாக வந்துடும். அதை தான் வந்து எப்போவுமே ஆர்மின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு லீவ் வந்துட்டு போவாங்க.
ம். ஓ, ஓகே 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 okay bro.
ம்
இப்போ நீங்க திடீர்னு ஒரு இப்போ நீங்களே வந்து தமிழ்நாட்டில் எஸ்ஐ எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த டைம்ல நீங்க வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு பர்மிஷன்லாம் கேட்டு இங்க வர முடியுமா?
ம் இப்போ வந்து எந்த ஃபோர்ஸ்லையுமே, அதாவது சென்ட்ரல் ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பேசிக் பேவை விட ஒரு ரூபாவாவது அதிகமாக இருக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஓ
என்ன கேட்பாங்கன்னா, இதை விட கம்மி காசுக்கு எதுக்கு நீ போற அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஓ ஓ. ம் ம் ம்
ஸோ எஸ்ஐன்றது நல்ல போஸ்ட்டும் கூட நல்ல காசும் கூட.
ம் ம்.
ஸோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஒரு 95% வச்சுக்கோங்களேன்.
ஓ. ம் ம் ம்.
அதை நீங்கள் பேசுகிறத பொறுத்து இருக்குது, பேசுகிற ஆளை பொறுத்து இருக்குது ஆஃபீஸர்ஸ் கிட்ட.
ஓ ஓ. சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. அப்ப நம்ம அங்க எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்தா நமக்கு லீவ் கிடைக்கும்.
அவ்வளோதான். அதுக்கு தான் வந்து டிசிப்ளின்ன்றதை எப்பவுமே ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆ. ம்
காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் எல்லாருக்கும் வணக்கம் வச்சே ஆகணும்.
ம் ம் ம். இப்போ உங்களுக்கு ஃபுட்டு இதெல்லாம் எப்படி ப்ரோ, நல்லா இருக்கா?
ம்
செட் ஆயிடுச்சா உங்களுக்கு அங்க இருக்க ஃபுட் எல்லாமே?
ம் நல்லா இருக்கும் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி சொல்கிறதுனா மாதத்துக்கு 4350 ரூபா வாங்குறாங்க.
சரி. ம்.
ஸோ நல்லா தான் இருந்தாகணும்.
<laughs> சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ.
காலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இது ஒரு மெனு.
ம்
மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேன்ட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சாப்பாடு இருக்கும்.
ம் ம்
காலையில், மதியம், சாயந்தரம், நடுவில் ஏதாவது ஸ்நாக்ஸு அந்த மாதிரி.
ம் ம்
மேனேஜ் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டீ இருக்கும்.
ம்
டியூட்டி போகும்போது நைட்டு 2 மணிக்கு டீ, மறுபடியும் சாயந்தரம் 3 மணிக்கு ஒரு டீ, சாயந்தரம் மறுபடியும் ஒரு 6 மணிக்கு ஒரு டீ.
ம் ம் ம்.
அந்த மாதிரி ஒரு 4-5 டைம் நம்மளுக்கு டீ கொடுத்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு நிறைய அந்த ஸ்நாக்ஸ் அது மாதிரி கொடுப்பாங்க.
Okay okay okay
நம்ம டியூட்டி பிளேஸ்லேயே வந்து கூட.
okay bro.
அப்புறம் ஃபுட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சென்ட்ரல் ஃபோர்ஸ்னாவே சப்பாத்தி தான்.
ம். ஓ, நம்ம சோறு ரசம்லாம் பார்க்க முடியாது அந்த கண்ணு அங்கிட்டலாம்.
இல்லை, சாப்பாடுமே இருக்கும், சப்பாத்தி சப்பாத்தி is mandatory.
ஆ. ஓ ஓ. சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ.
அது சுக்கா ரொட்டி தான்.
ம்.
இங்கே நிறைய ஓநாய், அதனால ஓனா சத்தம் நிறைய கேட்கும்.
ஓநாயா இல்ல நாயா ப்ரோ?
ரெண்டுமே நாய், அதாவது ஓநாய் கத்துறதால நாய் கத்துது.
ஓ ஓ, நான் சும்மா நீங்க விளாட்டுக்கு தான் நாயை தான் ஓநாய் சொல்றீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, ஓநாய் வந்து இங்கே நார்மலாகவே இருக்கும். பக்கத்தில் அப்படியே நாய் மாதிரி சுற்றிட்டு இருக்கும், அவ்வளோ ஓநாய் இருக்கும்.
ஓ, நம்மள எதுவும் கடிச்சிடாதா?
தனியாக மாட்டினீங்கன்னா அவ்வளோதான்.
ஆ.
ம்.
அதான் நிறைய இருக்கு.
Okay okay.
ஒவ்வொரு இது அன்னைக்கு டியூட்டி பார்த்துட்டே இருந்தேன். திரும்பி பார்த்தா காலு கீழே நல்ல பாம்பு நல்ல படம் எடுத்து நின்றுட்டு இருக்கு.
ம். ம். ஐயோ.
என் இடத்துல என்னடா பண்றேன்னு
ம் ம் ம்.
ஒன்றும் பண்ண முடியாது. எங்க டியூட்டி பிளேஸ்ல ஒரு நம்ம தமிழ் பொண்ணையும் ஒரு தடவை கொத்திருச்சு.
ஓ, தமிழ் பொண்ணையா?
ஆமா ஆமா.
இப்போ நீங்க ஒர்க் பண்ற இடத்துல உமன்ஸ் இருப்பாங்களா ப்ரோ? இல்ல உமனுக்கு தனியா?
ஓ இருக்கிறாங்களே.
ஓ ஓ.
இருக்கிறாங்க. நம்ம பொண்ணுங்க இருக்கிறாங்க. நிறைய நார்த் ஈஸ்ட் கேர்ள்ஸ் தான் நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க இங்க.
இந்த வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன கஷ்டப்பட்டீங்க அதை சொல்லுங்க.
என்னென்ன கஷ்டப்பட்டீங்களா? நான் லிஸ்டே போட்டுடலாம் ப்ரோ.
சும்மா சொல்லுங்க. ஏன்னா நான்
என்ன வேலை நீங்க ஏதாவது ஒரு வேலை சொல்லுங்களேன், நான் அந்த வேலை செஞ்சேனா இல்லையான்னு சொல்றேன்.
இல்ல சும்மா சொல்லுங்க ப்ரோ, நீங்களே சொல்லுங்க என்னென்ன கஷ்டப்பட்டீங்க உங்களுக்கு தெரியும்.
இல்ல நான் எல்லா வேலையுமே செஞ்சுட்டேன் ப்ரோ.
ஓ.
ஆக்சுவலா நான் ஒரு ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் வரையும் பயங்கரமா காலேஜ் லைஃப்பை பயங்கரமா என்ஜாய் பண்ணேன்.
ம். ம்.
நான் வந்து திருப்பத்தூர், ஸோ அங்கே சேக்ரட் காலேஜுன்னு தான் பயங்கரமா
திருப்பத்தூர்னா திருப்பத்தூர் மாவட்டம்.
திருப்பத்தூர் மாவட்டம், அங்கே சேக்ரட் ஹார்ட் காலேஜ்னு இருக்கு, arts and science college autonomous.
Okay okay. ம். ம்.
வேற லெவலில் என்ஜாய்மெண்ட். நான் வந்து டான்ஸ் ப்ரொஃபஷனல், என்னோட டான்ஸு.
ஓ, Super super.
So நம்ம ஸ்டேஜ் ஏறினா நம்மளுக்கு அங்கே ஒரு கப்பு நம்ம பேரில் எழுதி வச்சுட்டுருப்பாங்க, அப்படி இருக்கும்.
ம். ம்.
ஒரு செகண்ட் இயருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
ஓ.
அந்த ஒரு 3 மாதம் அப்பாவால் எழுந்து நடக்க முடியல, ஹாஸ்பிட்டல்ல இருந்தார்.
ம்.
ஸோ அப்போ தான் எனக்கு கடன்லாம் எவ்வளோ இருக்குதுன்னே நான் தெரிய வந்துச்சு எனக்கு.
ம்.
அந்த டைம் எல்லாம் காசு கட்டவும் அந்த வட்டி கட்டவும் எப்படி அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்றதெல்லாம் அப்போ தான் ரியலைஸ் பண்ணி, அப்பா ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கும் போதே கேரளாக்கு ஓப்பன் செலெக்ஷன் போனேன்.
ம். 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 ம்.
அப்படியே அடுத்த நாள் செலெக்ஷன் தெரியுது.
ம்.
ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே 2 ட்ரெஸ்ஸு, அதாவது ஹாஸ்பிட்டலில் அப்போ அட்மிட் பண்ணியிருந்தேன், ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்.
ம். ம்.
அப்படியே ட்ரெஸ்ஸை பேக் பண்ணி அப்படியே ட்ரெயின் ஏறி போனேன் ஃப்ரெண்டுங்களோட. கையில் எங்கள் அக்கா ஏதோ பஸ் ஃபீஸ் காசு வச்சுட்டு இருந்தா, அந்த காசு தான் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சா.
ம். ம்.
சரி போனேன். பட் ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்குன்ட்டு அங்கே அவ்வளோ ரெஸ்பெக்ட் இல்லை, எங்கே போனாலுமே ரெஸ்பெக்ட் இருக்காது நம்ம தமிழ்நாட்டுக்கு.
ம். ஓ. ம்.
சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, இல்ல ப்ரோ, நீங்க தமிழ்நாடு அப்படிங்கறனால வெளியே அனுப்பிச்சு விட்டாங்களா ப்ரோ? இல்ல உங்களுக்கு அந்த போதிய நம்ம
நாங்கள் கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பாதி ட்ரெயின் போயிருக்கோம் கேரளாக்கு.
ம். ஓகே.
அந்த ட்ரெயினில்
ஆ ஆ ஆ.
எத்தனை பேர் மட்டும் அந்த செலெக்ஷனை அட்டன் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு 500 பேர் அட்டன் பண்ணிருப்பாங்களா ப்ரோ தமிழ்நாட்டுல இருந்து?
நான் எக்ஸாக்டாக சொல்லுவேன் 3 பேர் தான்.
என்ன சொல்றீங்க?
ஏன்னா அந்த டைம்ல அவன் வெளியே துரத்தணுன்ட்டு எல்லா சர்டிஃபிகேட்டையும் கேட்டான், எல்லா சர்டிஃபிகேட்டும் இருந்துச்சு.
ம். ஆ.
திடீர்னுட்டு இது என்ன சர்டிஃபிகேட்டு, நம்மளோட ஒழுக்க சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் டக்குன்னு இங்கிலீஷ் நன்னடத்தை சர்டிஃபிகேட்டுன்னு.
ம். ம். கான்டாக்ட் சர்வீஸ், நன்னடத்தை நன்னடத்தை.
அது வந்து இப்போ காமன் ஆயிடுச்சு.
ஆமா.
ஆனால் அது அப்போ ஸ்டார்டிங்ல அவன் எடுத்துட்டு வரான், எனக்கு இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நான் உங்களை உள்ளேயே விடுவேன்னு.
ஓகே ஓகே. ம். ம்.
ஸோ அந்த டைம்ல எங்ககிட்ட அப்படின்னா என்னன்னே தெரியாது எங்களுக்கு.
ம்.
அவ்வளோ ப்ராக்டிஸ். நான் அதுக்கு முன்னாடி இந்த ப்ராக்டிஸில் தான் இருந்தேன். ஆனால் ஆக்சுவலாக டெய்லியும் 3 மணிக்கெல்லாம் எழுந்து ப்ராக்டிஸ் பண்ணுற பழக்கம் இருக்குது.
ம். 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 ம்.
டான்ஸில் இருந்தாலுமே ப்ராக்டிஸ்லாம் பண்ணிடுவேன்.
ம்.
ஸ்போர்ட்ஸ் நான் அத்லட், நான் நேஷ்னல் அத்லட்டு.
ஓகே, ஓகே, ஓகே. ம். ம்.
ஸோ ஒன்றும் பண்ண முடியல. ரிட்டன் எல்லாருமே அதே ட்ரெயினில்.
ஆ.
இந்த ட்ரெயினில் வந்து மேலே லக்கேஜஸ்லாம் வைப்பாங்க, உருளை உருளையாக கம்பி இருக்கும் தெரியுங்களா?
ஓகே. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. தெரியும், தெரியும்.
அந்த கம்பி இதில் 3 பேர் படுத்துட்டு வந்திருக்கோம் எங்கள் பசங்க,
ஆ.
இந்திக்கார மாதிரி.
ம், ம், ம்.
அது மாதிரிலாம் ரோட்டில் எவ்வளோ நாள் எனக்கு ரோடு தான் வீடாக இருந்துச்சு இந்த செலெக்ஷன் போகும்போதெல்லாம்.
ம். ஓ!
அங்கேயே எச்சத்து போவாங்க, அங்கேயே டாய்லெட் போவாங்க.
ம், ம், ம்.
ஏன் ஹிந்திக்காரனுங்க இருந்தால் அங்கேயே பாத்ரூமும் போவானுங்க.
ம்.
ஆனால் அங்கேயே தான் நான் நிற்கணும், இல்லை அங்கேயே தான் நான் உட்காரணும், அங்கேயே தான் நைட்டு ஃபுல்லாக படுக்கணும்.
ஆ. ஆ.
அவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? என்ன மாதிரி எல்லாருமே கஷ்டப்பட்டிருப்பாங்க. எவன் ஆர்மிக்குன்னு போனானோ அவன் எல்லாம் இதை ஒரு டைமாவது அட்டன் பண்ணிட்டு இருப்பான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம். ம். இல்ல ப்ரோ. சொல்ல சொல்ல நமக்கே அப்படியே ஒரு மாரி ஆகுது. இப்போ BSF நீங்க அட்டன் பண்ணதெல்லாம் எங்க ப்ரோ? தமிழ்நாட்டுல இந்த CRPF ஆவடிலயா இல்ல?
இல்லை இல்லை இல்லை, நான் அட்டன் பண்ணது எல்லாமே பெங்களூர் எலங்கால
ஓ!
தான் அட்டன் பண்ணேன்.
Okay, okay.
Physical, medical, எக்ஸாமுமே அங்கே ஒரு காலேஜில் தான் அட்டன் பண்ணேன்.
ஆ. Okay, okay.
Okay, சூப்பராக எல்லாமே நடந்துச்சு, பர்ஃபெக்டாக நடத்தி முடித்தாங்க.
ம். ம். ஓகே. லாங்குவேஜ்லாம் கத்துக்கிட்டீங்களா நீங்க? ஹிந்தி வருதா?
கற்றுக்கிட்டு நார்மலாக எல்லாருமே இங்கே வந்தீங்கன்னா ஒரு 1 இயரில் கற்றுக்கலாம் ப்ரோ. அதாவது பேசுகிற அளவாவது கற்றுக்கலாம்.
ஆ.
எனக்கு இப்போல்லாம் ரொம்பலாம் வருமா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல.
ஆ. ஆ. ம், ம், ம்.
ஹேண்டில் பண்ணிவிடுவேன், எங்கே போனாலும் ஹேண்டில் பண்ணிவிடுவேன்ற அளவு.
Okay, okay bro. Okay bro.
Central கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஈஸி ப்ரோ. ஹிந்தி கற்றுக்கிட்டோன்னா ரொம்ப எப்படி சொல்லலாம், கிளவர் ஆகிடலாம். கிளவராக இங்கேயும் நம்ம சர்வை பண்ணிடலாம்.
ஆ.
ஹிந்தி தெரிலன்னா நான் ஒரு 7-8 மாதம் சொல்லவே வெக்கமாக இருக்கு, அடிமை விட அடிமையாக நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
செலக்ட் ஆனது ஆர்மிக்கு தான், BSF தான்.
ஓ! ஆ, ஆ.
பட் ஆனால் நம்மளை வந்து எப்படி தெரியுமா பார்ப்பாங்க, ஓ தும் மதராசியே அப்படி தான் பார்ப்பாங்க.
ஓ!
ஓ தும்கா தம் ஹிந்தி ஆத்தா நீ அப்படி தான் சொல்லுவாங்க.
ம், ம், ம். ம். ம்.
ஒரு மாதிரி ரொம்ப கீழே வச்சு பேசுவாங்க.
ஓ! சரி ப்ரோ. இப்ப நீங்க ஒரு டான்ஸரா இருந்திருக்கீங்க. இப்ப அப்படியே பேரா மிலிட்டரியில வந்து ஒரு கான்ஸ்டபிளா இருக்கீங்க.
ம்
இப்போ உங்களுக்கு இந்த லைஃப் சேஞ்சுங்கிறது உங்களுக்கு எப்படி ப்ரோ இருக்கு?
லைஃப் சேஞ்சிங்களா?
ஆமா.
எனக்கு டான்ஸுன்றது சின்ன வயசுலேருந்து குழந்தையா இருக்கும்போது வந்து அப்படியே அந்த பிளட்லேயே வந்தது, பை பிளட் அது.
ம்.
ஸோ அதை விட்டு என்னால் வரவே முடியல.
Okay, okay.
நான் பேரண்ட்ஸ்க்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணேன்.
ம், ம். ம்.
ஸோ அதனால தான் காலேஜ் விட்டுட்டும் டான்ஸ் வந்து தொடவே இல்லை.
Okay, okay, okay.
So அதுக்கப்புறம் என்னால் டான்ஸை விட்டுட்டு இருக்க முடியல. நான் எவ்வளோ வேலை செஞ்சுட்டேன், இருக்கிற எல்லா வேலையும் செய்வேன்.
ம். ம்.
ஸோ எல்லாம் செஞ்சு பார்த்தோம், என்னால் சர்வை பண்ண முடியல. கடைசியாக என் டான்ஸ்குள்ளேயே குதித்தேன்.
ம். ஓகே
போனோடனே எனக்கு டான்ஸ் ரெட் கார்பெட் போட்டு என்னை வரவழைச்சிச்சு. போய் ஒரே வருஷத்துலேயே 5 school, CBSE school, private school, colleges.
ஓகே ஓகே. ம் ம் ம்
நான் படித்த காலேஜுக்கு நானே ஸ்டாஃபாக போனேன், டான்ஸ் ஸ்டாஃபாக.
ம்
ஸோ அதெல்லாம் எனக்கே ஒரு மாதிரி, சே நம்ம ஒரு வருஷம்தான் ஆச்சு நம்ம உள்ளே வந்து, அதுக்குள்ளேயே நம்மளுக்கு எல்லா வாய்ப்பும் கிடைக்குதுன்ற ஒரு ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். பிடிச்ச வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்
ஸோ சைட் பை சைடு இதுவுமே ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அது சேஞ்சுன்னு உடனே ஃபேமிலி கிட்ட சொன்னோடனே, இல்லைப்பா இது வந்து கண்டினியூஸாக வராதுங்க, ஸோ இதுக்கே போயிடுப்பா, அதாவது பேராமிலிட்ரிக்கே போயிடுப்பா அப்படின்ட்டாங்க.
ம். பேராமிலிட்ரிக்கு. ம்.
அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஆனாலும் இங்கேயுமே வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது.
Okay okay.
பேராமிலிட்ரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை இங்கே எக்ஸிக்யூட் பண்ணலாம்.
ம்.
ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
Okay okay okay.
ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் பாடுறதோ டான்ஸ் ஆடுறதோ, உங்களுக்கு ஏதாவது பெரிய ஆஃபீஸர் CO அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க முன்னாடிலாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா உங்களை ஸ்பெஷலாக ஏதாவது ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க.
ம். ஓகே ஓகே ப்ரோ. ம் ம்.
ஸோ அதுக்கப்புறம் நம்மலாம் இங்கே வந்து நம்ம ஹீரோ ஆயிடலாம்.
Okay okay bro. இப்போ உங்களுக்கு வந்து அரசாங்கத்துல இருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன? இப்போ ட்ரெயின்ல போனா ஃப்ரீ, ஸ்கூல்ல பிள்ளைகள் படிக்க வச்சலாம், அந்த மாதிரி என்னென்ன ஃபெசிலிட்டி வந்து இருக்கு ப்ரோ BSFல இருந்தா?
சார் BSFல இல்லை, CAPF, அதாவது அதான் மொத்த இதுக்கும் ஆர்மிக்கு வேறு, நாங்கள் பேராமிலிட்ரி இல்லையா, ஆர்மிக்கு வந்து நிறைய இருக்குது.
ஓ பொதுவா. ஆ ஓகே. ம் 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 ம்.
பேராமிலிட்ரிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த பர்சன்டேஜ் தான் டிஃபர் ஆகும். பட் ஆனால் எல்லாம் ஒன்று தான்.
ஓகே ஓகே ஓகே.
எப்படின்னு சொன்னீங்கன்னா கேன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பொருள் 100 ரூபான்னா ஒரு 75 or 70க்கு வாங்கிக்கலாம், இல்லை 60 கூட வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்க.
அதாவது மிலிட்ரி கார்டு கொடுத்துருவாங்க.
கார்டு கொடுத்துருவாங்க.
ஆ canteen card. Okay
அடுத்தது லிக்கர், அது உங்களுக்கே தெரியும்.
okay ஓகே
அது பேச வேணாம்.
okay okay.
ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா கேவின்னு சொல்லுவாங்க, கேந்திரிய Vidyalaya.
Kendriya Vidyalaya. ஆ
அந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக CBSE.
ம். Okay okay
நம்ம இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்கேஜிக்கு நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் 1 lakh 1.5 lakh அப்படின்னு கட்டுறாங்க.
okay okay. ம் ம்
அங்கே வந்து அவ்வளோலாம் கட்ட தேவையில்ல, ஜஸ்ட் 30,000 or 20,000 something.
ம் ம்.
எனக்கு அது பர்ஃபெக்டாக தெரியல, பட் ஆனால் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே.
பயங்கரமான நீட் அண்ட் க்ளீனாக டிசிப்ளின்னு ப்ளஸ் ஸ்டடி, பின்னாடி வேலை எல்லாமே அவங்களே ஒரு ஃபார்மேட்டாக கொடுத்துருவாங்க நம்மளுக்கு.
ம். ஓகே. ம் ம்
அவுட்புட் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருவாங்க,
ம்
கவலையே இருக்காது. அது ஒரு பெனிஃபிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் சம்பளம்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான் ஆர்மியை கம்பேர் பண்ணும்போது. பட் ஆனால் ஓகே,
இப்போ நீங்க எவ்வளவு ப்ரோ வாங்குறீங்க?
அது வந்து
ராஜ ரகசியம் சொல்லக்கூடாதோ?
ராஜ ரகசியம்லாம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரகசியம் தான் அது.
சரி.
ஒன்றும் இல்லை, பேசிக் வந்து 21,700, அதுக்கு மேலே டிஏ எல்லாம் போட்டு வரும்.
ஓகே.
அது நீங்களே கணக்கு போட்டுங்க, மொபைல் எடுத்து.
எல்லாம் சேர்த்து ஒரு 40 வாங்குவீங்களா?
இல்லை நான் வந்து கணக்கு போட்டுங்கன்னு சொல்லிட்டேன்.
Okay okay okay. சரி. ஓ, பேசிக் பே வந்து 21 வருது.
ஆ
சரி ஓகே, அது வரைக்குமே போதும்.
21,700. ம்
ஆ சரி, அதான் 22ன்னு ரவுண்ட் வச்சுக்கோ, 22 வருதுன்னு வச்சுக்கோ.
ம் அதுலேருந்து வரும்.
Okay bro, okay bro.
இப்போ ஒவ்வொரு இடத்த பொறுத்து எல்லாருக்கும் ஒரே சம்பளம் வராது. இப்போ என் கூட ஒர்க் பண்ணுறவனுக்கே வேறு வேறு வரும்.
ம் ம். Okay okay.
என் செட்டில் பேட்ச்சு. ஏன்னா ஜம்முவில் இருக்கிறவனுக்கு ஒரு அலவன்ஸும், அதாவது ரிஸ்க் அலவன்ஸ்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம். ஓகே.
அங்கெல்லாம் ரிஸ்க் அதிகம். நான் இருக்கிற இடத்துல ரிஸ்க் கம்மி.
ம்.
ஸோ எனக்கு கம்மியாக தான் வரும், அவங்களுக்குலாம் அதிகமாக வரும்.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் இது 2004க்கு முன்னாடி பென்ஷன் சிஸ்டம் இருந்துச்சு.
ம். ஓகே
2004க்கு அப்புறம் பென்ஷன் சிஸ்டம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் NPSன்னு ஒரு ஸ்கீம் ஒன்று ஆரம்பித்து NPSல எல்லாரும் கவர்மெண்ட்டே வந்து எங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே
ஸோ அது ஒரு விதமான பென்ஷன் ஸ்கீம் தான், கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
okay okay okay.
எப்படின்னா நம்ம ஒரு 3000 போடுறோம் அப்படின்னா அவங்க ஒரு 3000 ரூபாய் போடுவான்,
ம். ஓ.
டோட்டலாக ஒரு 7000 ரூபாய் வரும்.
Okay okay.
அப்படி அது ஒரு plus.
ம் ம் ம். Okay okay bro, okay bro.
அப்புறம் ட்ராவல்னா நம்மளுக்கு இப்போ நம்ம ட்ராவல் இப்போ லீவ் வரோம் போகிறோம் அப்படின்னா நம்ம எழுதி கொடுத்தோன்னா ஃப்ரீயாக நம்ம ட்ராவல் பண்ணிடலாம்.
ம்.
தேர்ட் ஏசியில்.
அதாவது பாஸ் மாதிரி வாங்கிக்கணும்.
தேர்ட் ஏசியில்
ஓ.
அப்படி நம்ம ட்ராவல் பண்ணிட்டு கூட அந்த டிக்கெட்ஸ்லாம் வச்சு கலெக்ட் பண்ணி கொடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த மணி கிளைம் பண்ணிக்கலாம்.
ம். நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் அதை வச்சு.
எப்பயாச்சும் வரும் அது,
ஓ.
ஆனால் வந்துடும்.
Okay okay okay. ஆனால் இதில் வந்து நம்ம எக்ஸ் ஆர்மி மாதிரி இப்போ இதெல்லாம் போட முடியாது.
புரியல.
இப்போ எக்ஸாம்ல வந்து நீங்க முன்னாள் ராணுவத்தினரா அதுல வந்து போட முடியாது.
இல்லை போடலாம், XPSF அதெல்லாம் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ.
நான் இப்போ வந்து ஆர்மின்னு பார்த்தீங்கன்னா 16 வருஷம், இப்போ வந்து 4 வருஷமாக மாற்றிட்டாங்க இந்த அக்னிவருக்கு.
ஓகே
ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மினிமம் 20 இயர்ஸ் பண்ணி ஆகணும்.
Okay okay.
அதிகபட்சம் வந்து எங்களோட 60 வயசு வரையும் நாங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம் பேராமிலிட்ரி எல்லாமே.
ம் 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 ம்.
நாங்கள் அந்த 20 வருஷத்துக்குள்ளே நாங்கள் VRS வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம சம் அமௌண்ட் அவங்களுக்கு கட்ட வேண்டியதாக இருக்கும்.
ம்.
நம்ம அவங்களுக்கு கட்டிட்டு நம்ம வெளியே வர மாதிரி இருக்கும்.
ஓ. ஓகே.
அதாவது 20 வருஷத்துக்கே இல்லை, 10 இயர்ஸ் ஆஃப்டர். ஆமாம், 10 இயர்ஸுக்குள்ளே நம்ம இதாயிட்டோம் அப்படின்னா அந்த காசு கட்ட வேண்டியதாக இருக்கும்.
ஓ. ம் ம் ம்.
10 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளோட மினிமம் ஒர்க்குன்றது 20 இயர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பெனிஃபிட் மணி வைஸ்லையும் சரி, அந்த ஓவராலாக நம்மளுக்கு செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா, அதுவும் வந்து நம்மளுக்கு நல்ல காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக மாறி வரணும் நம்மளுக்கு.
ஓ. ஓகே. ஆமா ஆமா. ம். Okay okay okay. அண்ணா வேலைலாம் நல்லா இருக்கு. ஃபேமிலியை பிரிஞ்சிருக்க மட்டும்தான் கொஞ்சம் ஒரு வருத்தமா இருக்கு, அது ஒண்ணுதான்.
அது பயங்கர கஷ்டமாக இருக்கும்.
ஆ சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ.
சரிங்க ப்ரோ. இவ்வளோ நேரம் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாமே சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thank you. இப்போ நீங்க ஃபைனலா வந்து தமிழ்நாட்டுல இருக்க மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ப்ரோ? அது ஒரு நல்ல ஒரு கன்க்ளூஷனா நீங்களே சொல்றீங்க, ஏன்னா நீங்க தான் இப்போ ஜாப்ல இருக்கீங்க.
ட்ரை பண்ணும்போது நீங்கள் எது எதில் இப்போ ஒரு நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு என் BSF எடுத்துக்கிறேன் அப்படின்னா இதில் வந்து மெடிக்கல், ஃபிசிக்கல், ரிட்டன் வரையும் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ மெடிக்கலுக்கு என்னென்ன பண்ணணும், ஃபிசிக்கலுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க.
ம். ம்.
அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா கிளைம் பண்ணுங்க.
ம்.
படிக்கிறோமா, அதுக்கு சிலபஸை ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எழுதிட்டு அந்த சிலபஸை ஒவ்வொன்றா முடிங்க.
ம்.
அதுக்கப்புறம் முடிச்சிட்ட அப்புறம் அதை நீங்கள் டெஸ்ட் போடுங்க.
Okay okay okay.
ஃபிசிக்கலாக மார்னிங்லேருந்து அந்த ரொட்டீனை கரெக்டாக கன்ஃபார்ம் இது பண்ணுங்க, ரொட்டீன் பண்ணுங்க.
ம். ஓகே.
மெடிக்கலுக்கு முக்கியமாக ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, இல்லைனா கண் அவுட் ஆகிடும்.
ம்.
படிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கங்க.
Okay okay okay.
வேற என்னதுன்னா நம்ம எதுலையா ஒன்று விட்டுட்டே இருக்கிறோம். நான் வந்து நிறைய மெடிக்கலில் விடுவேன்.
ஓ.
ஸோ அதனால தான் அந்த கண்ணை சொன்னேன். நான் நிறைய மெடிக்கலில் விட்டது நான் ரொம்ப நாளாக அதை நோட்டீஸே பண்ணல.
ஓகே ஓகே. ம். ம்.
எதனால் நம்ம நிறைய மெடிக்கலில் போகிறோம், இல்லை நிறைய ஃபர்ஸ்டெல்லாம் நான் ரொம்ப ஃபிசிக்கலில் போவேன், ரன்னிங்கே பாஸ் ஆக மாட்டேன், லாஸ்ட்டாக வருவேன்.
ம். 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 ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே எதில் நம்ம விடுறோம், எந்த ஸ்டெப்பில் விடுறோம், ரன்னிங் ப்ராக்டிஸ்லாம் எப்படி எடுக்கணுன்றதெல்லாம் நானே ஒவ்வொரு நாளாக ஓடி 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 அதை நானே என் காலுக்கு பக்கப்படுத்திக்கிட்டு ரன்னிங்கில் நான் அதுக்கப்புறம் வந்து 2019லேருந்து நான் தான் ஒவ்வொரு செலெக்ஷன்லையும் ஃபஸ்ட்டாக வருவேன், இல்லை செகண்டாக வந்துடுவேன்.
ம். ஓ.
அவ்வளோ ஸ்பீடு எடுத்துக்கிட்டேன்.
Okay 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 bro, okay bro.
So எக்ஸாமும் அப்படி தான், எந்தெந்த போர்ஷனில் நம்ம மிஸ் பண்ணுறோம், இல்லை எக்ஸாம் அந்த டெஸ்ட் போடும் போது எதில் நம்ம ரொம்ப டைம் எடுக்கிறோம் அப்படின்றதெல்லாம் இது பண்ணி அதை நம்ம நிறைய ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட்டு வீட்டிலேயே டெஸ்ட் பேட்ச் போட்டு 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 அங்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்.
ம். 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 Okay okay.
மெடிக்கலும் அப்படி தான், போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு தடவை நம்மளே ஒரு ப்ரீ செக்கப் பண்ணிட்டு போனோம்னா ஈஸியாக எல்லாம் பாஸ் ஆகிடலாம்.
ம். ம். Okay okay bro, okay bro.
நான் பண்ண தப்பு இதுதான். ஸோ இதை ரெக்கவர் பண்ணிட்டதுனால தான் நான் உள்ளே வந்தேன்.
ம். ரொம்ப thank you bro.
ம்
ஏன்னா உங்களோட ஒர்க் டியூட்டி இருக்கும், அந்த கிடைச்ச சின்ன ஒரு கேப்ல வந்து நமக்காண்டி வந்து BSF work எப்படி இருக்கும் எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஷேர் பண்ணிட்டீங்க. அதனால ரொம்ப ரொம்ப thank you bro.
ம்
நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோல வந்து சாரி இன்னொரு ஒரு இன்டர்வியூல வந்து நம்ம வந்து சந்திப்போம் ப்ரோ.
ம்.